வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் காணொலியானது சங்க காலத்தில் தமிழர்கள் பயன்படுத்திய மதுவை பற்றி, அதாவது கல். கல் என்பது தமிழர்கள் வாழ்வியல்ல எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்தில் இருந்தது என்று தெரியுமா? நமக்கு தெரிந்த தென்னங்கல்லு பனங்கல்லு தவிர எத்தனை வகை கல் தமிழர்கள் பயன்படுத்தியுள்ளனர் என்பது தெரியுமா? பழந்தமிழ் மக்களிடையே மது, அதாவது கல் அருந்தும் பழக்கம் தனி சிறப்புடன் விளங்கியது. நலம் தரும் பழக்கங்களில் தலை சிறந்த பழக்கமாக மது பழக்கம் இருந்ததென்றும், அரசன் முதல் புலவர்கள், சான்றோர்கள், குடிமக்கள் வரை ஆண் பெண் இருவருமே களிப்புடன் கல்லை பருகி மகிழ்ந்தார்கள் என்றும் 10 பாட்டு 8 தொகை நூல்கள் குறிப்பிடுகிறது. அதாவது உடற்களைப்பை போக்கவும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காகவும், குளிர்காலங்களில் உடல் சூடாக இருக்கவும், வெயில் காலங்களில் உடல் குளிர்ச்சியாக இருக்கவும் தமிழர்கள் இந்த கல்லை பயன்படுத்தியுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் நோய்கள் வராமல் தடுக்க மருந்தாகவும் பயன்படுத்தியுள்ளனர். உள்நாட்டு மது வகைகளுடன் அயலக மது வகைகளும் பயன்படுத்தியுள்ளனர். குறிப்பாக யவன மதுவை விருப்பத்துடன் அருந்திய செய்தியை புறநானூறு குறிப்பிடுகிறது. பழந்தமிழர்கள் பயன்படுத்திய கல்லின் வகைகள். நம்முடைய பாரம்பரிய அரிசி வகையில ஊற வைத்தோ காய்த்தோ செய்வார்கள், அது அரிசி கல். நரவம் அப்படின்ற மலரை காய்ச்சி அதிலுள்ள தேனை கல்லாக மாற்றி செஞ்ச கல் நரவு கல். அதனை குளிரை போக்கும் கல் அப்படின்னு சொல்லுவாங்க. படை வீரர்கள் போருக்கு செல்ல தயாராகும் போது குளிரிலிருந்து இந்த நடுக்கத்தை தடுக்க இந்த நரவு கல்லை பயன்படுத்துகின்றனர். உண்டார்க்கு வெண்மையை அளிக்கும் குணம் நரவு கல்லுக்குண்டு என்பதை புறநானூறு பாடல் குறிப்பிடுகிறது. தேனை மூங்கில் குழாய்களில் பெய்து அதனை முதிர்விப்பார்கள். நாட்பட நாட்பட இத்தேனின் சுவை அதிகமாகும். இவ்வாறு பதனப்படுத்தி சூடேற்றிய மதுவே தேக்கல் தேரல் கல்லு என்று கூறப்படுகிறது. இத்தகைய கல்லை குறவர்கள் பருகிவிட்டு குறிஞ்சி நில கடவுளான முருகனை பாடி ஆடுவார்களாம். இந்த செய்தியை திருமுருகானாற்றுப்படையும் மலைபடு கடாமும் குறிப்பிடுகிறது. பூக்கள் வகையில் செய்யறது தான் பூங்கமிழ் தேரல் கல். இந்த வகை கல்லானது இஞ்சி, குங்குமப்பூ போன்ற மனம் கமிழும் பூக்களை கொண்டு தயாரிக்கப்படுவதாகும். இதனை செல்வந்தர்களின் மாளிகைகளிலும் அரண்மனைகளிலும் வைத்திருப்பார்கள். அதே போல மூங்கில் அரிசியில செஞ்சது தேக்கல், விளாம்பழத்துல செஞ்சது பிழிக்கல். குற்றாத அரிசியை களிப்போல் துழாவி கூழாக்கிவிட்டு அதனில் நெல் முனையை இடித்து அக்கூழில் கலந்துவிட்டு அதனை சாடியில் ஊற்றி ஆற வைத்து குடிப்பார்கள். இதன் பெயர் நரும்பிழி கல். அடுத்தது தோப்பி நெல்லில் செய்த தோப்பிக்கல். வீட்டு தோட்டத்திலே வளர்க்கக்கூடிய நெல் வகைகளை கொண்டு தோப்பிக்கல் செய்யப்படுகிறது. அடுத்ததா பெண்ணை பிடிக்கல். அதாவது இந்த பனங்கல்லை ஊற வைத்தோ அல்லது காய வைத்தோ பதப்படுத்தி குடிப்பார்கள். இந்த வகை மதுவை காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்த மீனவர்கள் பருகியிருக்கிறார்கள். அதனை பட்டினப்பாலை குறிப்பிடுகிறது.
அடுத்தது திணை வகையில் செய்யக்கூடிய திணைக்கல்லு. கேப்பங்கூழு, கம்பங்கூழு ஆடி மாதத்தில் ஊற்றுகின்ற இந்த கூழ் கூட ஒரு வகையில் கல்லு போலதான். அந்த வகையில் கருப்பஞ்சாறு, அதாவது கரும்பு சாறு கூட ஒரு வகையில் கல்லினம்தான். மக்கள் அவரவர்களின் நிலத்திற்கேற்ப காலநிலைகளுக்கு ஏற்றவாறு கல்லினை குடித்தனர். இயற்கை பொருள்களிலிருந்து தயாரிக்கப்படுவதால் உடலுக்கு நன்மை அளித்தன. கலா, துடரி, கருநாவல், இஞ்சி, குங்குமப்பூ, இலுப்பைப்பூ போன்ற மருத்துவ குணமுடைய துணைப் பொருள்களை கொண்டு உட்கொண்டதால் வலிமை பெற்றன. பழந்தமிழர் மது பழக்கமானது இக்காலத்து மதுவை போன்று அல்லாமல் முற்றிலும் வேறுபட்டது. அதனால்தான் ஔவை போன்ற பெண்பாற் புலவர்களும் அதனை பருகி மகிழ்ந்து போற்றியுள்ளனர். tamil இலக்கிய நூலான புறப்பொருள் வெண்பாமாலையில் வெற்றித்திணையில் ஆடு மாடு செல்வங்களை கவர்ந்த பின் கல்லை குடித்துதான் கொண்டாடியிருக்கிறார்கள். இறந்தவர்களுக்கு படைப்பதற்கு கல்களை தான் பயன்படுத்தியுள்ளனர். அவ்வளவு ஏன், குறிஞ்சி நிலத்தில் நம் பாட்டன் முருகனுக்கு கல்லை வைத்துதான் படைத்திருக்கிறார்கள். அதே போன்று ஆண் கடவுள் மட்டுமல்லாமல் பெண் தெய்வங்களுக்கும் கல்லை வைத்துதான் படைத்திருக்கிறார்கள் என்பது சங்க இலக்கியங்களில் உள்ளது. அது மட்டுமல்லாமல் போர் வீரர்களும் போர் முடிந்த பிறகு கல்லை குடித்துதான் தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இது போன்ற இயற்கையான முறையில் செய்யப்பட்ட கல்லினை அரசன், ஆண்டி, மறவன், கூத்தன், உழவன், குறவன், பாணர், புலவர் முதற்கொண்டு அனைவரும் பருகியுள்ளனர் என்பதனை இலக்கியங்கள் குறிப்பிடுகிறது.
உடல் வலிமைக்கும் அழகை பராமரிக்கும் பருவநிலைகளுக்கேற்ப கள் உண்பதால் இயற்கை சக்தி உடலில் குன்றாது காக்கப்பெறுவதுடன் பருவநிலைக்கு ஏற்ற உடல்நிலையை பெற்று நோயணுகாது வாழலாம்.